இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அரசு மருத்துவர் மீது தாக்குதலில் ஈடுபட்ட விக்னேஷிற்கு அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தரப்படும் என சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தின் எதிரொலியாக தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நேற்று தலைமைச் செயலகத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் துறை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு மருத்துவ சங்கங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மருத்துவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக பல்வேறு விவகாரங்கள் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாகவும், மருத்துவ சங்க பிரதிநிதிகள் எடுத்துரைத்த கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். அத்துடன் தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து அரசு மருத்துவர்கள் அறிவித்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், தனது தாய்க்கு முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என கூறி இளைஞர் விக்னேஷ் தாக்குதல் நடத்தியது கண்டனத்திற்குரியது எனவும் தெரிவித்தார். மேலும் விக்னேஷிற்கு அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தரப்படும் என குறிப்பிட்ட அமைச்சர், அவரது தாய்க்கு சிகிச்சை தேவைப்படும் பட்சத்தில் அவருக்கு அரசு மருத்துவமனையில் கட்டாயம் சிகிச்சை அளிக்கப்படும் என தெரிவித்தார்.
இந்த விக்னேஷ் என்பவர் தன்னுடைய தாய்க்கு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை என்கின்ற வகையில் இந்த மருத்துவரோடு காலையில் பேசி தகராறு செய்து அவரை தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இந்த போக்கு என்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த வகையில் இந்த மருத்துவர் மீதான தாக்குதல் என்பது கண்டிக்கத்தக்கது. காவல்துறையினர் உடனடியாக அவரை பிடித்து இப்போது கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அவர் மட்டும்தான் வந்தாரா, அவருடன் வேறு யாராவது வந்தார்களா என்பதை விசாரித்து அவருடன் வேறு யாரும் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்களையும் கைது செய்து நடவடிக்கை எடுப்பார்கள். அதிகபட்சமான நடவடிக்கை என்னவாக இருக்குமோ அதையெல்லாம் இந்த விக்னேஷ் என்பவரின் மீது காவல்துறை எடுப்பதற்கு இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.